மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பின் நடக்கும் எஸ் ஐ ஆர் பணியை பயங்கரவாத செயலை போல சித்தரித்தது பயமு சித்தரித்து பயமுறுத்துவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஜனநாயக முறைப்படி ஒவ்வொருவரின் கடமை அல்லவா? இதில் தயக்கமும் பயமும் எதற்கு? நாம் என்ன அயல் நாட்டிலிருந்து வந்தவர்களா, வங்கதேசத்திலிருந்து வந்தவர்களா, பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்களா, இல்லை அண்டை நாடுகளிலிருந்து நாம் குடியேறுவர்களா? இன்றைக்கு பனிரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே சாலை மார்க்கமாக புரட்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய வழியிலே இந்த அன்னை தமிழகம் இன்றைக்கு வெற்றி நடை போட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மகத்தான தீர்ப்பு வழங்க இருக்கிறது. அது நியாயம். அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகத்திற்கு பெருமை எதுவென்று நாம் விவாதிக்கின்றோம். நீ பெரியவரா நான் பெரியவரா என்ற மோதலில் ஈடுபடாமல் ஒருவருக்குள்ள அதிகாரத்தில் மற்றவர் தலையிடாமல் வரம்பு மீறாமல் செயல்படுவதுதான் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் பெருமை சேர்க்கும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பின் நடக்கும் எஸ் ஐ ஆர் பணியை பயங்கரவாத செயலை போல சித்தரித்தது பயமு சித்தரித்து பயமுறுத்துவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஜனநாயக முறைப்படி இரட்டை பதிவு, இறந்தவர் பட்டியல், அத்துமீறி குடியேறிய அயல் நாட்டவர்களை கண்டறிந்து அவர்களை அடையாளம் காண்பதுதான் எஸ் ஐ ஆர் நோக்கம். நேர்மையான தேர்தலுக்கு இது அவசியம் அல்லவா? ஆனால் எஸ் ஐ ஆர் படிவத்தை பார்த்தாலே தலை சுற்றுகிறது என்கிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள். எதற்கு தலை சுற்ற வேண்டும்? அதுதான் எஸ் ஐ ஆர் படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது என்பது குறித்து நாளிதழ்களிலும் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் எளிமையாக சொல்லித் தருகின்றார்களே, அதை பார்த்தாலே எளிதாக பூர்த்தி செய்து விடலாமே. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியல் என்ன பெயர் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த இன்றைக்கு அனைவருமே அந்த வாக்காளர் பட்டியலுடைய விவரங்கள் வைத்திருக்கின்றார்களே. தேர்தல் முறையாக நடக்க அரசியல் கட்சிகள் தான் பூர்ண ஒத்துழைப்பு தர வேண்டும் என்கிற அடிப்படை ஜனநாயக பண்பை மறந்துவிட்டு தேர்தல் கமிஷனை ஏதோ ஒரு அரசியல் கட்சி போல உருவகப்படுத்தி அதனோடு மோதுவது நாட்டுக்கு நல்லதல்ல. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் தங்கள் இந்த நாட்டின் குடிமகன் தான் என நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்று வேதனை கண்ணீர் வடிக்கின்றார் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதில் என்ன தவறு இருக்கிறது? மக்கள் தொகை கணக்கெடுப்பு வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பில் தான் ஒரு இந்திய குடிமகன் தான் என்பதை உறுதிப்படுத்த வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை அல்லவா? இதில் தயக்கமும் பயமும் எதற்கு?
நாம் என்ன அயல் நாட்டிலிருந்து வந்தவர்களா, வங்கதேசத்திலிருந்து வந்தவர்களா, பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்களா, இல்லை அண்டை நாடுகளிலிருந்து நாம் குடியேறுவர்களா, மியான்மரிலிருந்து வந்துள்ளோமா? ஏன் பயப்பட வேண்டும்? எதற்காக அச்சப்பட வேண்டும்? நாமும் அச்சப்பட்டு பிறரை ஏன் அச்சப்பட வைக்க வேண்டும்? ஏதோ பயங்கரவாத செயல் போல எஸ் ஐ ஆர் பணியை ஏன் உருவகப்படுத்த வேண்டும்? எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தாங்கள் இந்தியர் என்னும் போது அதை உறுதிப்படுத்துவதிலே என்ன தயக்கம்? தேர்தல் கமிஷன் வாயிலாக மத்திய அரசு இப்படி ஒரு சுமையை எல்லோர் மீதும் திணித்துள்ளது என்று இன்றைக்கு வசைபாடி முதலை கண்ணீர் வடிப்பதே தனது கடமையாக கொண்டிருக்கிறாரே, இதுதான் ஜனநாயக கடமையா? ஒரு நாட்டினுடைய முதல்வருடைய ஜனநாயக கடமையா? அப்படியானால் இறந்தவர்களின் ஓட்டுகளையும் இடமாறி சென்றவர்களின் ஓட்டுகளையும் இரட்டை ஓட்டுரிமை வைத்தவர்களையும் எப்படி இனம் கண்டு அதை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி நேர்மையான தேர்தல் நடக்க ஒத்துழைக்கப் போகிறார் முதல்வர் அவர்கள்? அவருடைய எண்ணம் தான் என்ன? அவருடைய சிந்தனை தான் என்ன? ஆகவே ஜனநாயகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டாமா நம்முடைய முதல்வர்? ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற முதல்வர் இப்படி எஸ் ஐ ஆர் பணியை அச்சுறுத்துகின்ற வகையிலே அவர் கருத்துக்களை வெளியிடுவதன் மூலமாக சாமானிய மக்கள் எந்த நிலையிலே அதை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை கொஞ்சமும் சிந்திக்க வேண்டாமா? ஆகவே இந்த எஸ் ஐ ஆர் பணி என்பது இப்போது அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பது எல்லோருடைய அரசியல் கருத்து. பெண் பிடிக்கவில்லை என்று உச்ச நீதிமன்றத்திலே போய் வழக்கு தொடுக்கிறார்கள், விவாகரத்து வழக்கு. ஆனால் இங்கே ஏறத்தாழ அறுபத்தி எட்டாயிரத்திற்கு நானூத்தி ஐம்பது வாக்குச்சாவடிகளிலும் திருமாங்கலத்தை எடுத்துக்கொண்டு மணப்பெண் எங்கே என்று தேடுகிறார்கள் திமுக அவர்களுடைய மாப்பிள்ளை வீட்டார். ஆக இது எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். காலத்துக்கேற்ற சீர்திருத்தங்கள் வேண்டும். இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு இது நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டாம். ஆரம்ப நிலையிலேயே அதை பூதாகரமாக உருவகப்படுத்தி ஏதோ அயல் நாட்டிலிருந்து வந்தவர்கள் கணக்கெடுப்பதை போல நான் கேட்கிறேன். அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குச்சாவடியிலே இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர்கள், முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலே மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட தேர்தல் அலுவலர். ஆகவே சிஓ அவர்களுக்கு, சீஃப் எலெக்ஷன் ஆபீசர் அவர்களுக்கு கீழே முப்பத்தெட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் மாவட்ட தேர்தல் கண்காணிப்பாளர்கள், இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில தேர்தல் கண்காணிப்பாளர்கள், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு பேர்கள், வாக்குச்சாவடிகளிலும் பூத் லெவல் ஆபீசர், அதே போல அவர்களுக்கு உதவியாளர்கள், அவர்களுக்கு மேலே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கீழே, தொகுதியினுடைய கண்காணிப்பாளருக்கு கீழே உதவியாளர்கள், இது போக அங்கீகரிக்கப்பட்ட எட்டு கட்சிகளுக்கு மேலே லட்சக்கணக்கான பூத் லெவல் ஏஜென்ட், திமுகவும் இதுல பூத் லெவல் ஏஜென்ட்டை நியமித்திருக்கிறார்கள். அவருடைய கட்சிக்கு இதே அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்து பேர்களை நியமித்திருக்கிறார். இதை தவிர தன்னார்வலர்கள் அதிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். இதை தவிர ஊடகங்கள் பொறுப்போடு இதை விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே ஒரு சுதந்திரமான நேர்மையான தேர்தல் நடப்பதிலே மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வருத்தம், என்ன கஷ்டம், என்ன பயம்? ஆகவேதான் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய பணிகள் என்பது நாம் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். வரைவு வாக்காளர் பட்டியல் ஒன்பதாம் தேதி வெளியிடுகிறார்கள். ஜனவரி எட்டாம் தேதி வரை நாம் அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை முழுமையாக ஆய்வு செய்து அதற்கு பிறகு நாம் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டிருந்தால் மீண்டும் தேர்தல் ஆணையம் நமக்கு வாய்ப்பு வழங்குகிறது. படிவம் எண் ஆறை குறித்து விடுபட்ட வாக்காளர்கள் சேர்த்துக் கொள்ளலாம் என்று தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஐ ஏ எஸ் அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏதோ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் போல அவர் கருத்து சொல்லவில்லை. தமிழ்நாட்டிலே நடக்கின்ற இந்த பணிகள் எல்லாம் இப்போது ஒரு வாக்குச்சாவடியுடைய பூத் லெவல் ஆபீசர் எடுத்துக்கொண்டால் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தான். அவர் ஏதோ பாகிஸ்தான் நாட்டிலிருந்து வந்து இங்கே இந்த தேர்தல் பணியை மேற்கொள்வதை போல சித்தரிக்கின்றார். ஆகவே இது போன்ற கருத்துக்கள் என்பது ஜனநாயகத்திற்கு பெருமை சேர்க்காது. ஆகவே இந்த பணிகள் இன்னும் இந்த கொட்டுகிற மழையிலே கூட இரவு பகல் பாராது தூக்கத்தை தொலைத்து நம்முடைய அலுவலர்கள் ஜனநாயக கடமையாற்றுவதற்காக, வாக்காளர்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதற்காக வீடு வீடாக சென்று அந்த வாக்காளர்கள் பட்டியலை சரிபார்க்கிற பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதிலே நாம் தொண்ணூறு சதவீதம் புரிந்திருக்கிறோமா என்பதும் அந்தந்த அதிகாரிகளை பொறுத்து தான் அமையுமே தவிர இந்த ப்ராசஸ், இந்த நிர்வாகத்திலே நாம் இன்றைக்கு குறை சொல்வது என்பது, இதை நாம் மிகைப்படுத்தி பூதாகரமாக சொல்வது என்பது ஜனநாயகத்திற்கு பெருமை சேர்க்காது என்பதை ஒவ்வொரு வாக்காளரும் உணர்ந்திருக்கிற போது ஏன் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் உணராமல் நீதிமன்றத்திற்கு சென்று அங்கே வழக்குகளை தொடுத்திருக்கிறார்கள்? ஆகவே இந்த பணி என்பது ஏதோ சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளிலே இப்போதுதான் நடப்பதை போல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை ஒரு அச்சுறுத்தல் செய்தியாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அவர் சொன்னால் நிமிடத்திலே எல்லோரிடத்திலும் ஆறு ஆறு ஆறரை கோடி வாக்காளரிடத்தில் போய் சேரும். அதுல ஒன்றும் ஆச்சரியமில்லை, வியப்பில்லை. அப்படிப்பட்ட முதலமைச்சர் பதவியிலே அமர்ந்து கொண்டு இன்றைக்கு ஒரு நேர்மையான தேர்தல் நடக்க ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்று சொன்னால் நம் முதலமைச்சருக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லையா என்ற கேள்விதான் எழுகிறது. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோருமே நம்மோடு இருக்கக்கூடிய நம்மில் ஒருவராக இருந்து அவர்கள் பணி செய்கிறார். ஆகவே நிர்வாகத்திலே, சிஸ்டத்திலே, ப்ராசஸ்ல, நிர்வாக முறையிலே நாம் இன்றைக்கு அதை குற்றம் குறைவை காண்கிறோமா, அல்லது அந்த நிர்வகிக்கிற கையாளுகிறவர்களில ஒரு சிலர்களிடத்துல நாம் முழுமையாக அந்த பணிகளை, பலன்களை, அதற்குரிய ரிசல்ட், முடிவுகளை பெற முடியவில்லையா என்ற ஒரு விவாதம் வேண்டுமானால் அதிலே நாம் நிவர்த்தி செய்யக்கூடிய சூழ்நிலையை சில இடங்களிலே பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆகவே நூறு சதவீதம் நம்முடைய வாக்குரிமையை உறுதி செய்வதற்கு தேர்தல் ஆணையம், அதற்காகத்தானே தேர்தல் ஆணையம் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் நம்முடைய வாக்குரிமையை உறுதி செய்து அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகத்தானே நம்முடைய அரசியல் அமைப்பிலே அதற்கென்று நாம் ஒரு வடிவம் கொடுத்து, அதிகாரம் கொடுத்து, அங்கீகாரம் கொடுத்து, சட்ட அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றோம். ஆகவே தேர்தல் ஆணையத்தை ஏதோ ஒரு அரசியல் கட்சி போல உருவகப்படுத்தி அதனோடு மோதுவது நாட்டுக்கு நல்லதல்ல. நீ பெரியவரா நான் பெரியவரா என்று தேர்தல் கமிஷனிலே போய் நாம் மோதுவது என்பது, நாம் நம்முடைய கோரிக்கைகளை கொடுக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே புரட்சி தமிழர் எடப்பாடி வழிகாட்டுதல் அடிப்படையிலே முன்னாள் சட்ட அமைச்சர் அவர்கள் நேரடியாக தலைமையினுடைய இந்திய தேர்தல் ஆணையரை சந்தித்தார்கள். குறைகளை எடுத்து சொன்னார்கள். அந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதே வாக்காளர் பட்டியலில் பல குளறுபடிகள் இருக்கிறது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு சொன்னார்கள். தாம்பரத்திலே ஒரே வீட்டிலே முன்னூத்தி அறுபது வாக்காளர்கள் இருப்பதை வீட்டினுடைய அடையாள எண்ணோடு சொன்னார்கள். ஒவ்வொரு இப்போது இந்த இதுல நான் களவு நிலவரம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதலை நாம் பார்க்கிறோம். ஒரு பூத்திலே குறைந்தபட்சம் நூறு பேரிலிருந்து முன்னூறு பேர் வரை இறந்தவர்கள் இருக்கிறார்கள், வெளியூர் சென்றவர்கள் இருக்கிறார்கள், இடம் மாறியவர்கள் இருக்கிறார்கள், கண்டுபிடிக்க முடியாதவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை வைத்துத்தான் நாம் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று வாதாடுவது என்பது ஜனநாயகத்திற்கு பெருமை சேர்க்காது. ஆகவே மீண்டும் நீ பெரியவரா நான் பெரியவரா என்று தேர்தல் ஆணையத்தோடு இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கின்ற அந்த நிலைப்பாடு என்பது ஜனநாயகத்துக்கு பெருமை அல்ல என்று சொல்லி நாம் அனைவரும் நம்முடைய வாக்குரிமையை உறுதி செய்ய வேண்டும். இப்போது வடகிழக்கு பருவமழையிலே புயல் உருவாகி இருக்கிறது. ஆகவே இந்த பருவமழை காலத்திலே குழந்தைகள் தொற்று நோய் பரவாமலை நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய நாடு முழுவதும் தொடர் கனமழையினாலே சென்னை நோக்கி நகர்கிறது டிட்வா புயல். கடலோர மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வங்கக்கடலை இலங்கைக்கு அருகே உருவான டிட்வா புயல் சென்னை மற்றும் வட மாவட்டங்களை நோக்கி நகர்கிறது. இந்த டிட்வா புயலை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஜனநாயகத்திற்கு எதிரான புயலையும் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்கொள்ள வேண்டும், பாதுகாப்பாக எதிர்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த ஜனநாயகத்திற்கு எதிரான புயலிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றுவதற்காக தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் நூற்றி எழுபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலே வெற்றி பயணத்தை, எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு இன்றைக்கு பனிரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே சாலை மார்க்கமாக புரட்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய வழியிலே இந்த அன்னை தமிழகம் இன்றைக்கு வெற்றி நடை போட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மகத்தான தீர்ப்பு வழங்க இருக்கிறது. அது நியாயமான தேர்தலாக, ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற தேர்தலாக அமையும் என்ற நம்பிக்கையோடு மக்களை நீங்கள் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. இன்றைக்கு ஆட்சியாளர்கள் தங்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் எடுத்து வருகிற இந்த விளம்பர யுக்தியிலிருந்து நாம் விலகிலிருந்து நாம் ஜனநாயகத்தின் வெளிச்சத்திலே நாம் உரிமையை காப்போம் என்று சொல்லி.